இறந்து போயிட்டா 1 கோடி ரூபா வர்ற மாதிரி ஒரு insurance போடுறதுக்கான வாய்ப்பு அவர் கிடைக்கும். இந்த 1 கோடி ரூபா நம்ம செத்து போனா வரும். அந்த செத்து போனா வர்ற பணம் இப்பவே வந்தா நம்ம வந்து அந்த பணத்தை என்ஜாய் பண்ணா எப்படி இருக்கும்னு அப்படி கற்பனை பண்ணி பார்க்குறேன். கீர்த்திராஜன், ஹரிகிருஷ்ணன் அப்படின்னு 2 ஃப்ரெண்டு கிடைக்கிறாங்க. உன்னுடைய உயரத்துல உன் சைஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு ஆளை நம்ம வந்து சாகடிச்சிருவோம், அந்த கிளைம் நமக்கு கிடைக்கலாம். யாரை கொல்லலாம், எப்படி கொல்லலாம்? குடிசையில வச்சு டெல்லிபாப்புக்கு மது ஊத்தி ஊத்தி கொடுத்து அவரை அளவுக்கு அதிகமா குடிக்க வச்சிடறாங்க. உடம்பு முழுசா எரிஞ்சிடணும், முகம் அடையாளம் தெரியாம போயிடணும், அந்த அளவுக்கு அவரை எரிச்சாகணும். சுரேஷுடைய உடம்பு சைஸ் வேற, நம்ம தம்பி உடம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சந்தேகம் வந்துடும். கெஸ்ட் ஹவுஸ் போறோம், ECR போறோம், OMR போறோம், இரவு நேரத்துல போய் தங்குவதும் நண்பர்களோடு குடித்துட்டு படுத்துக்கணும், எந்த விதமான ஆபத்தும் நமக்கு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலத்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டு யோசிச்சு பண்ணுங்க. பயங்கர கோபக்காரியாகவும் தனது கணவன் அடிக்கடி தனக்கு பிடிக்காத வேலையை செய்கிற பொழுது அவர் பேர்ல insurance போட்டு வச்சுட்டு அவரை ஒரு நாள் வந்து அவரை மர்டர் பண்ணிட்டு ரகசியமா தூங்கும் போது அவர் தூக்கத்திலேயே இறந்து போனதா ஒரு சீனை கிரியேட் பண்ணி அதை முறைப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண வச்சு அவருக்கு கிளைம் கிடைச்சி அதை வாங்கிக்கிறது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தம்பி.
இன்னைக்கு செங்கல்பட்டு அருகே வந்து ஒரு சம்பவம், அதாவது ஒரு இளைஞரை வந்து insurance பணத்திற்காக எரித்து கொலை செய்த சம்பவம் வந்து இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. இந்த சம்பவம் எதனால சார் நடந்திருக்கு? இப்போ எப்படி காவல்துறையினர் இதை வந்து கண்டுபிடிச்சாங்க சார் இந்த சம்பவத்தில்?
Zhagaram தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேலும் Zhagaram ஏற்கனவே நம்ம பேசியிருந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்துட்டு லகரமில் நேயர்கள்லாம் நல்லா பேசியிருக்கீங்க அப்படின்னு தகவல்கள் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவும் நமக்கு வழங்குமாறு, Zhagaram டிவிக்கும் ஆதரவு வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்து நம்ம நிகழ்ச்சியை தொடங்கலாம். சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜிம் மாஸ்டர் சுரேஷ். இந்த சுரேஷ் வந்து அயனாவரத்தில் ஜிம் ட்ரைனிங் கொடுக்குற ட்ரெயினராக இருக்கார். ஒரு ஜிம்மில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஜிம்மில் ஒர்க் பண்ணிவிட்டு அவர் வந்து அப்பா வந்து அவர் கூட இல்லை, அப்பா இல்லை, அவங்க அம்மா இருக்காங்க. அவருடைய அம்மாவுடைய பெயர் வந்து மேரி. அக்கா வந்து மரியா ஜெயஸ்ரீ அப்படின்னு ஒரு அம்மா அக்கா இருக்காங்க அவருக்கு.
சின்ன குடும்பம்.
ஆமாம், சின்ன குடும்பம். அவர் அவங்க அப்பா வந்து தற்போது அவங்களோட இல்லைன்னு தெரிய வருது. அதை நம்ம பெருசாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். பட்டு ஃபாதர்லெஸ். இவர் வந்து பிகாம் கிராஜுவேட். பிகாம் படிச்சுட்டு பாஸ் பண்ணாமல் டிஸ்கன்டினியூ ஆயிடுறாரு.
காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு போகாமல் டிஸ்கண்டினியூ ஆனதுனால சரி எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு ஜிம்முக்கு போய் ஜிம் ட்ரெயினர் ஆகி பாடி பில்டிங்லாம் பண்ணி தன்னை தயார்படுத்துகிறாரு. அந்த பர்சனாலிட்டி அடிக்கடி கண்ணாடியில் பார்க்கிற பொழுது நம்ம பர்சனாலிட்டிக்கு தகுந்தமான வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு, மற்றவங்க மாதிரி நம்மளும் ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து வந்த நண்பர்கள்ட்ட சில பேர்கிட்ட அவர் பேசும்போது, நீங்கள் ஒரு ஜிம் ட்ரெயினர் அப்படிங்கிறது ஒரு குவாலிஃபிகேஷன், கிராஜுவேட்டுங்கிறது ஒரு குவாலிஃபிகேஷன். அப்போது ஒரு நாளைக்கு இத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்க, இவ்வளோ பேருக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், அந்த மாதிரிலாம் இன்புட்டை கொடுத்து அவர் என்ன செய்றாரு, தனக்கு வந்து 1 கோடி ரூபாய் இறந்து போயிட்டால் 1 கோடி ரூபா வர்ற மாதிரி ஒரு இன்சூரன்ஸை போடுறதுக்கான வாய்ப்பு அவர் கிடைக்குது.
இறந்து போனதுக்கப்புறம் தன்னுடைய நாமினிக்கு யாருக்காவது போகிற மாதிரி.
ஆமாம், அவர் இறந்து போனால் அவருக்கு வந்து அவங்க நாமினிக்கு 1 கோடி ரூபாய் பணம் வந்து சேரணும், அம்மா வந்து அனாதையாக போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் அம்மாவுக்கும் அக்காவுக்கும் சேர்ற மாதிரி ஒரு நாமினியாக போட்டு ஒரு இன்சூரன்ஸை அவர் போட்டுறாரு.
இல்லை, 1 கோடி ரூபாய்க்கு போடுறன்றது போது ஒரு ஆரம்பத்தில் ஒரு சந்தேகம் வரும்ல சார். இல்லை நார்மலாக நம்ம போடும்போது எல்லாரும் போடுவாங்க, 5 லட்சம் 10 லட்சம் இப்படி தான் போடுவாங்க. ஒரு சாதாரண ஒரு ஜிம் கோச்சாக இருக்கிறவர் 1 கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காரு அப்படின்னா அதுவே ஒரு யோசிக்க சொல்லுது.
ஆமாம், இப்போ இன்சூரன்ஸ்காரங்களே கூட ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜு, அவர் என்ன மாதிரியான வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதையெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து insurance வந்து பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து இந்த டெத் கிளைம் வர்ற மாதிரி இன்சூரன்ஸில் போட்டால் அவருக்கு 1 கோடி ரூபாய் டெத் கிளைம் வர்ற மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம அம்மாவுக்கும் அக்காவுக்கும் ஒருவேளை நம்ம இல்லாமல் போயிட்டா
கிடைக்கும்னு போட்டிருக்கு.
கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போட்டார் அப்படின்னு தான் இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இவர் மனசுக்குள்ள இந்த 1 கோடி ரூபாய் போட்டுறாரு. போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து insurance பே பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. பே பண்ண ஆரம்பிச்ச போது இவருடைய லைஃப் ஸ்டைலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காத போது இந்த 1 கோடி ரூபா நம்ம செத்து போனால் வரும், அந்த செத்து போனால் வர்ற பணம் இப்போவே வந்தால் நம்ம வந்து அந்த பணத்தை என்ஜாய் பண்ணால் எப்படி இருக்கும்னு அப்படி கற்பனை பண்ணி பார்க்குறாரு. இது வந்து விபரீதமான ஒரு கற்பனை தான், விபரீதமான கற்பனை தான். இது சம்மந்தமாக ஏற்கனவே திரைப்படங்கள் வந்திருக்குது. திரைப்படங்களில் வந்து காமெடி சீன்ஸ் வச்சுருக்காங்க. விவேக் கூட நடிச்சிருக்காரு.
இல்லை பழைய படங்களில் கூட கவுண்டமணி செந்தில் கூட இறந்து போன மாதிரி கூட insurance பணம் வரும் அப்படின்வாங்க.
கவுண்டமணி செந்தில்லாம் கூட இந்த மாதிரி insurance பணம் செத்து பணம் வரும் அப்படின்னுலாம் தமிழக திரைப்படங்கள்ல நிறைய இந்த மாதிரி சீன்லாம் வந்திருக்கு. இதில் ஏதோ ஒன்று தாக்கம் அவருக்கு வந்திருக்கு. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 1934லேயே வந்து ஒரு பெரிய இது 1936ல் வந்து ஜேம்ஸ் என் கெயின் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய டபுள் இண்டக்டி அப்படின்னு ஒரு கிரைம் நாவல் எழுதுறாரு. அது வந்து 7 சாப்டராக வந்து வெளியாகுது. அது வந்து சாண்ட்லர் இந்த ரேமண்ட் அண்ட் சாண்ட்லர் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஜோசப் சின்ட்ரோம் அப்படிங்கிறது 1944ஆம் ஆண்டு அமெரிக்கா கிரைம் த்ரில்லர் திரைப்படம் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க. அது வந்து 7 தடவை அவார்டுக்கு ரெக்கமெண்ட் ஆயிருக்கு. அவார்டு ஆகலை, ஆனால் வந்து ஒரு பெஸ்ட் சினிமா அப்படின்னு அமெரிக்காவில் ரெக்கக்னைஸ் பண்ணுறது இந்த சேம். இதில் வந்து அந்த லேடி மெக் முர்ரே அப்படிங்கிற ஒரு லேடி பயங்கர கோபக்காரியாகவும், தனது கணவன் அடிக்கடி தனக்கு பிடிக்காத வேலையை செய்கிற பொழுது அவர் பேரில் insurance போட்டு வச்சுட்டு அவரை ஒரு நாள் வந்து அவரை மர்டர் பண்ணிட்டு ரகசியமாக தூங்கும்போது அவர் தூக்கத்திலேயே இறந்து போனதா ஒரு சீனை கிரியேட் பண்ணி அவர் இறந்து போனதாகவும் அதை முறைப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண வச்சு அவருக்கு கிளைம் கிடச்சி அதை வாங்கிக்கிற மாதிரியும், அதை பின்னால் வந்து insurance ஏஜென்சிக்காரங்க வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான திரைப்படம் அமெரிக்காவில் இவ்வளோ பெருசாக ஓடி இருக்கு. அதை தழுவி நிறைய இந்திய திரைப்படங்களும் வந்திருக்குது. இந்தியாவில் இருக்கிற காமெடி ஆக்டர்ஸ்களும் அதை பற்றி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது
இல்ல, இந்த திரைப்படத்தை இந்த இதுலயும் திரைப்படத்தை பார்த்து தான் இந்த குற்றத்தை செஞ்சாரா?
இந்த மாதிரி ஏதோ ஒரு படத்தை பார்த்து இவர் இம்பேக்ட் ஆயிடுறாரு. நம்மளும் இது மாதிரி கிளைம் பண்ணா
பண்ணா என்ன, நம்மளும் சொகுசா வாழலாமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு.
ஆமாம், உயிரோடு இருக்கும் பொழுது நமக்கு இந்த பணம் வந்துருச்சுன்னா அது இந்த பணத்தை கிளைம் பண்ணுறது எப்படி, நம்ம உயிரோடு இருக்கும்போது இந்த பணத்தை கிளைம் பண்ணுறது எப்படி அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்படி நினைக்கும் போது அவர் யோசனை பண்ணி 2 நண்பர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அந்த 2 நண்பர்களையும் வந்து உங்களுக்கு ஆளுக்கு எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கடா, ஆளுக்கு 20 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ரெடி பண்ணிடுறாரு.
நண்பர்களை கூட்டு சேர்க்கிறாரு.
நண்பர்களை கூட்டு சேர்க்கிறாரு. அதில் வந்து கீர்த்திராஜன் ஹரிகிருஷ்ணன் அப்படின்னு 2 ஃப்ரெண்டு கிடைக்கிறானுங்க அவருக்கு. இவங்க சேர்ந்துட்டு சரி ஒரு பிளானை போட்டுருவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு கிட்டத்தட்ட உன்னுடைய உயரத்தில் உன் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஆளை நம்ம வந்து சாகடிச்சிருவோம், அவர் செத்துடணும், அந்த கிளைம் நமக்கு கிடைக்கணும், அது எப்படி கொள்ளலாம் அப்படின்னு, யாரை கொல்லலாம் எப்படி கொல்லலாம் அப்படின்னு பிளான் நடக்குது. அந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு டெல்லி பாபு வயசு 39, அவங்க அம்மா பேர் வந்து லீலாவதி. இவங்க வந்து ஏற்கனவே அயனாவரத்தில் குடியிருக்காங்க. அப்போ இந்த சுரேஷுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக அவங்க ரெண்டு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே பழகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட உறவினர்கள் மாதிரி கூட சொல்கிறாங்க. பழகிட்டு இருந்துட்டு இவங்க இந்த இவனுக்கு இந்த டெல்லி பாபுக்கு வேலை கிடைக்கலங்கிறதுக்காக நான் எண்ணூர் பக்கம் போயின்னா இந்த சுனாமி குடியிருப்புன்னு ஒன்று இருக்காரு எண்ணூரில். அந்த சுனாமி குடியிருப்பில் போய் குடியிருக்க ஆரம்பிச்சிடறாங்க. இவன் என்ன செய்யறான், இங்கேருந்து போய் சுனாமி குடியிருப்பில் போய் அவன் வந்து பெயிண்டிங் வேலை பண்ணுறான், வீட்டுக்கு பெயிண்டிங் அடிக்கிற வேலை பண்ணுறான்.
உனக்கு பெயிண்டிங் வேலையெல்லாம் ஒரு இடத்துல கிடைக்கும், வா அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரும் சேர்ந்து அவனை கேன்வாஸ் பண்ணி வேலைக்காக கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அச்சரப்பாக்கம் பக்கத்தில் சுரேஷுக்கு சொந்தக்காரங்க வீடு இருக்கு, சொந்தக்காரங்க ஊருக்கு. அங்கே புதுசாக வந்து இந்த மழை சமயத்துலலாம் வந்து புதுசாக ஒரு ஏரியாவில் கொட்டையை போடுறாங்க, தற்காலிகமாக அந்த குடிசையெல்லாம் போடுறாங்கல்ல, அதில் சுரேஷும் ஒரு குடிசை போட்டு வச்சிருக்காரு.
சும்மா தற்காலிகமாக சில இந்த பட்டாக்கள் வாங்குறதுக்காக குடிசை போடுவாங்க.
பட்டா வாங்குறதுக்காக குடிசை போட்டு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான குடிசையை வந்து ஒரு ஏற்கனவே இவர் உறவினர்கள் வீட்டுக்கு போக வர இருக்கும் பொழுது ஒரு குடிசையை தனிமையாக போட்டு வச்சிடுறாரு இந்த இடத்த இது பண்ணுறதுக்காக. அப்போ அந்த ஊரில் அவங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அங்கே போய் தங்கவும் முடியும். அப்போ என்ன செய்யறாரு, இந்த இப்போ சுரேஷு ஏற்கனவே அவங்க சொன்ன அந்த நண்பர்கள் இரண்டு நண்பர்கள் கீர்த்திராஜன் மற்றும் ஹரிகிருஷ்ணன், இவர் டெல்லி பாபு, 4 பேருமா புறப்பட்டு இவருக்கு டெல்லி பாபுக்கு வேலை வாங்கி தருவதாக ஒரு உத்தரவாதத்தில் கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க.
இரண்டு நண்பர்களையும்
போய் அவங்க வந்து அந்த ஊரில் தங்குறாங்க. அங்கே தங்கியிருக்கும் போது அந்த குடிசையில் வச்சு அவருக்கு டெல்லி பாபுக்கு அதிகமான மது ஊற்றி ஊற்றி கொடுத்து அவரை அளவுக்கு அதிகமாக குடிக்க வச்சிடுறாங்க. குடிக்க வச்சோடனே அவர் இப்போ வந்து உடம்பு முழுசாக எரிஞ்சிடணும், முகம் அடையாளம் தெரியாமல் போயிடணும், அந்த அளவுக்கு அவர் எரிச்சாகணும்.
அப்பதான் யாரும் காவல்துறையினர் நம்ப வைக்க முடியும்.
காவல்துறையில வந்து செத்து போனவன் வந்து இவர் டெல்லி பாபு இல்லை சுரேஷ் தான் அப்படின்னா நம்பணும், அந்த அளவுக்கு அது எரிஞ்சிடணும். இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் சிவகுமார் அவர் சொல்றாரு, அது முற்றிலும் எரிந்து போன ஒரு சார்கோல் அது மாதிரியான பாடியாக ஆயிடுச்சுங்க சார், அப்படிதான் நாங்கள் அதை எடுத்தோம். அது 174 அதாவது அசாதாரண மரணம் இன் பர்னிங் அப்படின்ட்டு அதை வந்து ஒரத்தி கிரைம் நம்பர் 231/2023 under section 174 burning 174 CrPC under section burning அப்படின்னு வந்து போட்டு அந்த பாடியை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ப்ரீ பிளான் என்ன, ஒன்று இவர் வந்து அந்த குடிசைக்குள் போய் டெல்லி பாபுவை எரிப்பதற்கு முன்பே தன்னுடைய செல்போனில், அதாவது சுரேஷ் பாபுவோட செல்போனை கொண்டு போய் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கிற இடத்துல ஒரு வீட்டில் இதை கொஞ்சம் சார்ஜ் போடுறாங்க என்னுடைய செல்லை அப்படின்னு சார்ஜ் போடுறாரு. சார்ஜ் போட்டுட்டு அங்கே வச்சிடுறாரு. நான் அந்த குடிசையில் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த குடிசைக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு அந்த வீட்டில் தகவல் சொல்லிட்டு அங்கே போறாரு. இந்த வீட்டில் சார்ஜ் போட்டுட்டு போயிட்டாரு.
அதாவது ஐ விட்னஸ் ரெடி பண்றாரு அவங்க விட்னஸ்.
ஐ விட்னஸ் ரெடி பண்றாரு. எப்படி எவ்வளவு தந்திரமா ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க.
எவ்வளவு தந்திரமான
சார்ஜ் போட்டுட்டு செல்போன் என்னுடைய தான் வச்சுட்டு போறேன், நான் வந்து இப்போ அந்த குடிசை வரைக்கும் போயிட்டு வரேன், அங்கே தங்கிக்கிறேன், அல்லது தங்கிட்டு அப்புறமே வரேன்னு போறாரு. அப்போ இந்த நண்பர்கள் 2 பேரும் இருக்காங்க இல்லையா, இவங்க ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாங்க. இவனை பெட்ரோல் ஊற்றி முழுமையாக வந்து எரிச்சிடுறாங்க. நல்ல குடி போதையில் இருக்கும்போது எரிச்சிட்டு குடிசையோடு பற்றிட்டு எரிஞ்சு நல்லா எரிய விட்டோடனே இப்போ 2 பேர் தான் ஆக்ட் பண்ண முடியும். யாரு? இந்த நண்பர்கள் 2 பேர் தான்.
அந்த நண்பர்கள் 2 பேர் தான்.
இப்போ சுரேஷ் வந்து இறந்து போயிட்டாரு அவன் கணக்குல.
அப்ப அங்கிருந்து அவர் அப்ஸ்டாண்டிங் ஆயிடுறாரு.
அப்போ சுரேஷ் வந்து அப்ஸ்டாண்டிங் ஆயிடுறாரு. அப்போ நண்பர்கள் 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரிங் பண்றாங்க அந்த ஃபோனுக்கு. ரிங் பண்ணி சுரேஷ் தான் அங்கே இருந்தான், நாங்கள் வெளியில போயிட்டு வந்தோம், அவன் எரிஞ்சு போயிட்டான் அப்படின்னு தகவல் சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
எப்படி எரிஞ்சு விடு? சுரேஷ் அங்கே இருந்தான், நாங்கள் வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள அங்கே வந்து ஃபயர் ஆயிடுச்சு, சுரேஷ் எரிஞ்சிட்டான் அப்படின்னு தகவலை கிரியேட் பண்றாங்க. அப்போ ஐயோ சுரேஷ் இங்கே தானே செல்போன் வச்சுட்டு போயிருந்தான், அவன் சுரேஷ் அந்த குடிசைக்குள்ள போய் எரிந்து போயிட்டான் அப்படின்னு அந்த ஊரை நம்ப வைக்கிறாங்க.
எந்தவித சந்தேகமும் வரலையா சார்? இப்ப கூட இருந்த நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க எப்படின்னு அவங்கள காவல்துறை விசாரிச்சிருப்பாங்க
எந்த வந்தது 3 பேரா 4 பேராங்கிறத முழுமையா இப்ப இவனை என்ன செய்யறாங்க, டெல்லி பாபுவை அந்த குடிசைக்குள்ள வச்சிடுறாங்க. இந்த 3 பேர் தான் உலா வராங்க. அப்ப போனது 3 பேர், போனது 3 பேர் தான். டெல்லி பாபு ஏற்கனவே அந்த குடிசைக்குள்ளதான் இருக்கான். போனது 3 பேர் தான். 3 பேர்ல வந்து ஒருத்தன் எரிஞ்சிட்டான், 2 பேரும் வந்து கேட்கறான் சுரேஷ் பாபு எரிஞ்சிட்டான்னு சொல்றான். அப்போ அவங்க ஃபோன் பண்றாங்க, ஐயோயோ இங்க சுரேஷ் பாபு இருந்த இடத்துல தீ பிடிச்சிருச்சு, ஐயோயோ இங்க தானே செல்போனை வச்சுட்டு போனாரு, போன இடத்துல தீ பிடிச்சி எரிஞ்சு போயிட்டார் சுரேஷ் பாபு. அப்ப சுரேஷ் பாபு தான் அங்கே போனாரு, செல்லை அங்கே வச்சுட்டு போனாரு, அவர் எரிந்து போனாரு அப்படின்னு ஒரு முடிவை கிரியேட் பண்றாங்க.
அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறாங்க.
அப்புறம் இந்த மாதிரி குடிசை எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரத்தி காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. அவங்க 171 அசாதாரண மரணம், அசாதாரண மரணம் 174 பேர்னிங் அப்படிங்கிற செக்ஷனில் போட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்போ இவங்க இந்த பசங்க வழியாக தகவலை திரட்டி அயனாவரத்தில் இருக்கிற அவங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் சொல்கிறாங்க. அவங்க அங்கிருந்து புறப்பட்டு வந்து ஐயோ சுரேஷ் இறந்து போயிட்டான் அப்படின்ட்டு வர்றாங்க.
இவங்க அம்மா அப்பாவுக்கு தகவல் ஏற்கனவே தெரியுமா சார்? இந்த நாடகம் தெரியுமா, இல்ல இவர் மட்டும்தான் அந்த நாடகத்தை?
அப்போ அம்மாவும் அக்காவும் வர்றாங்க. வந்து இது எங்க பாடி தான் கிளைம் பண்றாங்க. எங்க செங்கல் பாடி எரிஞ்சு போச்சுருவாங்க, இது எங்க பையன்தான், எங்க பையன்தான் இந்த செல்போனு, எங்க பையன் தான் அந்த குடிசையில இருந்தான்.
இது எங்க பையன்தான்.
இன்ஃபர்மேஷன் என்ன, எங்க பையன் தான் செல்போன் வச்சுட்டு போனான், எங்க பையன் தான் சொந்தக்காரன் வீட்டுக்கு இந்த ஊருக்கு வந்தான், எங்க பையன் தான் செல்போனை வச்சுட்டு அந்த குடிசைக்கு போனான், எங்க பையன் தான் எரிஞ்சிட்டான். இப்படிதான் வந்து ஸ்டோரி கிரியேட் ஆகுது. இப்போ இவனை இப்போ கேட்டா இப்போ அவங்க இவங்களுக்கு தகவல் வந்து அவங்களுக்கு போயிருது. யாருக்கு? நம்ம டெல்லி பாபுடைய அம்மா லீலாவதிக்கும் தகவல் போகுது. லீலாவதிக்கு இன்னொரு பையன் இருக்கான், அவன் பேர் பழனி.
பழனி ஐயோயோ சுரேஷ் பாபு தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனான், எங்கள் தம்பி கூட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்கல்ல, இப்போ எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு வந்து பார்க்குறான்.
ஏன்னா அவன் உயிரோட இருந்தா தானே என் தம்பி விசாரிக்க முடியும்.
அவனை உயிரோட இருந்தாலும் தன்னுடைய தம்பியை பயன் பண்ண முடியும் அப்படின்னு தம்பியை காணான். தம்பி வெளியூருக்கு போனவனை காணான்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க என்ன செய்கிறாங்க, 9ஆம் மாசமே 9/9/2023 அப்பவே வந்து அவனை வெளியில கூட்டிட்டு போனவொடனே அவன் எங்கேயோ காணவில்லை, எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதுவரை அவர் வீட்டுல எந்த தொடர்பு இல்லாம இருந்திருக்கிறாரு.
எந்த தொடர்பு இல்லாமல் போது அவன் வந்து எண்ணூர் காவல் நிலையத்தில் அண்டர் செக்ஷன் மேன் மிஸ்ஸிங்கில் 664/2023 அவங்க வந்து மனு கொடுத்து தேடிட்டு இருக்காங்க. உங்க பையன் என்கிட்ட வேலைக்கு வந்தான், வந்தவன் நான் செங்கல்பட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டான், அவனை காணவில்லைன்னு சொல்லி தகவலை கொடுக்கல. அப்போ பையனை காணவில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி தேடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல சுரேஷ் வந்து நம்ம டெல்லி பாபுடைய நண்பர் தீ பிடிச்சி இறங்கி போயிட்டானே, இனிமேல் இவனை வச்சாதானே நம்ம பையனை கண்டுபிடிக்க முடியும், ஐயோ என்ன ஆச்சோன்னு சொல்லிட்டு அந்த டெத்துக்கு வர்றாங்க. வந்து பாடியை பார்க்கிற பொழுது பழனிக்கு தெரிஞ்சது, சுரேஷுடைய உடம்பு சைஸ் வேற, நம்ம தம்பியோட சைஸ் வேற, தலையில முகத்துல அடையாளமே இல்லை, இருந்தாலும் உடம்பு இந்த உயிர் போன உடம்பு நம்ம தம்பி உடம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சந்தேகம் வந்தது.
அதாவது அவர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி வந்த அன்னைக்கே இறுதிச் சடங்கை போய் கண்டுபிடிச்சிடறாரு.
அந்த இறுதிச் சடங்கப்ப பழனிக்கு சந்தேகம் வந்துடுது. ஆனா அயனாவரத்துல அடக்கம் பண்ற இடத்துல சுரேஷ் என்று சுரேஷை தான் அடக்கம் பண்றாங்கன்னு ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்லி கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்லாம் வச்சு அவர் வேலை பார்த்த ஜிம்மு பக்கத்துல எல்லாம் வந்து விளம்பரப்படுத்தி ஊர் ஜனங்களை வர வச்சு பொது அடக்கம் பண்றாங்க. அந்த இடத்துல தன்னுடைய தம்பிதான்னு வந்து பழனியால கிளைம் பண்ண முடியல.
ஆனா அவருக்குள்ளுக்குள்ள சந்தேகம் இருந்திருக்கு.
மூணுக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு. பழனி என்ன செய்யறாரு, அங்க போய் ஹெபியஸ் கார்பஸ் மனு போடுறாரு. ஹெபியஸ் கார்பஸ் மனு போட்டு என் பையனை கண்டுபிடிச்சு கொடுங்க, அவன் சுரேஷ் அந்த மர்மமான முறையில் இறந்துருக்கான், ஆனா சுரேஷுடைய செல்போனை நான் தொடர்பு பண்ண, ஆனால் அது லைவ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதான் தகவல், எண்ணூர் போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்கப்பட்ட தகவல், பழனியால் கொடுக்கப்பட்டது. சுரேஷ் வந்து இறந்துட்டான், என் தம்பி காணா போயிட்டான்னு சுரேஷால் சொல்லப்பட்டது. ஆனால் சுரேஷ் போனு லைவ்ல இருக்குது, செக் பண்ணுங்க அப்படிங்கிற தகவல் ரகசியமாக கொடுக்கப்படுது. அந்த ரகசிய தகவல் அடிப்படையில் சிடிஆர் போடுறாங்க. செல்போன் வந்து டவர் லொக்கேஷன் வந்து மோசூர் அப்படிங்கிற அரக்கோணம் பக்கத்தில் திருவாலங்காடு, இன்பிட்வீன் அரக்கோணம் திருவாலங்காடு மோசூர் அப்படிங்கிற வில்லேஜை டவர் காட்டுது. சரி, சந்தேகப்பட்டு அங்கே போய் பார்த்தா இறந்து போனதாக கருதப்பட்ட சுரேஷ் அங்கே உயிரோடு இருக்கிறார்.
இதுக்கப்பா போலீஸ் எல்லாம் அதிர்ச்சியாக இருப்பாங்களே சார், எப்படி ஃபோனு
இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு பழனி வந்து இறந்து போனதாக தெரிவிக்கப்பட்ட சுரேஷ் உயிரோடு இருக்கிறாரு. காணாம போனதா இருந்த என்னுடைய மகன், என்னுடைய தம்பியுடைய தகவல் இவனுக்கு தெரியும். ஆனா இவங்க வந்து இடத்த மாத்தி இவங்க வந்து எங்க அயனாவரத்துலேயும் குடியிருக்காம, மோசூர்லேயும் அங்கேயும் போய் குடியிருக்காம, ஒரத்தி பக்கத்துலேயும் குடியிருக்காம அரக்கோணம் பக்கத்துல குடிபெயர்ந்த காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியை வந்து பழனி எழுப்புறாரு. ஸோ பழனி எழுப்பினோடனே ஒரு டீம் போய் அப்படியே அவங்க 3 பேரையும் கடந்த உடனே இந்த அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
கஸ்டடியில் எடுத்துறாங்க சார்?
ஹாஸ்டல்ல எடுத்து அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சா அப்புறம் போலீஸ் வந்து விசாரிக்கிற பொழுது விசாரிக்க வேண்டிய முறைப்படி விசாரணை நடக்குது. அப்போ வந்து சார் நாங்கள் தான் இது மாதிரி பண்ணிட்டோம், இந்த 1 கோடி ரூபாய் கிளைம் பண்ணுறதுக்கு என்னென்ன முறைப்படி நம்ம கிளைம் பண்ணலாம், கிளைம் பண்ணி உயிரோடு இருக்கும்போதே இதை என்ஜாய் பண்ணா என்ன அப்படின்னு எனக்கு வந்து ஆசையின் அடிப்படையில் இவங்க 2 பேரையும் நண்பர்கள் 2 பேரும் கேட்டால் கிளைம் வர்றதுல எனக்கு 20 லட்சம் எனக்கு 20 லட்சம் தரனாரு. ஸோ ஆளுக்கு 20 லட்சம் கொடுத்தா மீதி 60 லட்சத்தை இவர் வச்சுக்கிட்டு 60 லட்சத்தை தன்னுடைய அக்காவுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு இவர் 20 லட்சத்தை என்ஜாய் பண்ணுறதுக்காக போட்ட மிகப்பெரிய பிளான் தான் இது. இவ்வளவு இந்த பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி புதிரான நாவல்ட்டியாக ஏதாவது ஒரு சிந்திச்சு ஒரு அண்டர் கிராஜுவேட்டு ஒழுங்காக படித்து ஒழுங்காக வேலைக்கு போகாமல் ஒழுங்காக டிகிரியை முடிக்காமல் குறுக்கோழியில் வாழ்வு தேடலாம்னு நினச்சதுனால இவ்வளோ பெரிய விபரீதத்துக்கு உள்ளாகப்பட்டு இப்போ வந்து அவங்களுடைய அக்காவும் அம்மாவும், எந்த அக்காவுக்கும் அம்மாவுக்கும் நாமினியாக போட்டாரோ அவர்களுக்கு இந்த செய்தி, இந்த ரகசிய திட்டம் தெரியுமா தெரியாதா என்பது கேள்விக்குறியா இருக்கு.
ஏன்னா வந்தோடனே அவங்க வந்து என்னோட மகன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்னுடைய மகன் தான் கிளைம் பண்ணி கொண்டு போய் எரிச்சிருக்காங்க இல்லையா? இப்ப காவல்துறை அந்த நோக்கம், அந்த அடிப்படையில் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சில ஏஜென்சி உதவுச்சா, இல்லை insurance ஏஜென்சிலேயே யாராவது இது மாதிரி ஐடியா கொடுத்து ஒரு பாடி எரிஞ்சு போக முடியாது, உன்னுடைய கணக்கில் எரிஞ்சு போச்சுன்னா உங்கள் அம்மா வந்து கிளைம் பண்ணால் அந்த பணத்தை உங்கள் அம்மா கையில் கொடுப்போம் அப்படின்னு வந்து insurance ஏஜென்சிலேருந்து யாராவது தகவல் கொடுத்தார்களா?
இது மாதிரி ஐடியா கொடுத்து ஏதாவது
இவருக்கு இந்த நாவல்ட்டியான ஐடியாவை கொடுத்தது யார்? அல்லது இவரே புத்தகத்தை படித்து தெரிந்து கொண்டு இது போன்ற விபரீத கொலையை செய்ய முயற்சி செய்தாரா? இது வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஆணவ கொலை, பழிக்கு பழி கொலை, இந்த சடன் ப்ரொவோகேஷன் கொலை, இது மாதிரி எல்லாம் இல்லாமல் இது ஒரு புது மாதிரியான நாவல்ட்டியான கொலையாக இருக்கு. இதன் மூலமா வந்து இப்போ இதை கூட பேசணும் அப்படின்னா,
இல்லை, அந்த insurance தொகை வந்து அவங்க வாங்கிட்டாங்களா, அதுக்கான என்ன ப்ராசஸ்ல சார் இருந்தது?
இல்லை, insurance தொகையை வாங்குறதுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு முன்னாடியே இது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
அதை
இனிமேல் இவங்க கிளைமுக்கு போட முடியாது. ஆனால் எப்படி திட்டமிடப்பட்டது, இது எப்படி முடிவு பெற்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி திட்டமிட்டது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா யாரெல்லாம் இந்த சதிக்கு உள்ள இருந்தாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, இப்போ இது போன்ற சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா சார்? இப்போ நீங்க அனுபவப்பட்ட வரைக்கும் இந்த மாதிரியான கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
இது மாதிரி வந்து ஃபால்ஸ் கிளைம் பண்ணவே முடியாது இப்போல்லாம். இப்போ இதன் மூலமா வந்து நேயர்களுக்கு நம்ம தெரிவிக்கிறது என்னன்னா, இப்போ வந்து ஏகப்பட்ட இப்போ ஆதார் கார்டு வந்துருச்சு, செல் நம்பர் வந்துருச்சு, வீட்டுக்கு வந்து ரேஷன் கார்டு நம்பர், இந்த மாதிரி வந்து voter ID number, driving licence number, இவ்வளவையும் comprise பண்ணும்போது அதோடு சேர்த்து வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டையும் வந்து கம்ப்ரைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபால்ஸ் கிளைம்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி வந்து யாராவது உதவி பண்ணாலும் அவங்களும் சேர்ந்து ஜெயிலுக்கு தான் போகணும். அதனால வந்து யாருமே தயவு செஞ்சு இந்த மாதிரியான முரட்டுத்தனமான விபரீதமான யோசனையெல்லாம் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு போய் அனாவசியமாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து ஜெயிலுக்கு போய் தன்னுடைய வாழ்க்கையை இழக்காதீங்கன்னு இந்த காலத்து இளைஞர்களை இந்த லைனில் மட்டும் யாரும் தயவு செஞ்சு வந்து முயற்சிகளை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதில் நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி 336, 337, 338 இது மாதிரி இந்த சிறு காயம், வாகன விபத்தில் வாகன காயம், வாகன ஓட்டிக்கான காயம், வாகன ஓட்டிக்கான கொடுங்காயம், வாகன ஓட்டி இறந்து போகுது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஃபால்ஸ் வெஹிக்கிளை காமிச்சு insurance இல்லாத வெஹிக்கிள் மேலே இடிபட்டான்னு வைங்களேன், ஒரு insurance இருக்கிற வெஹிக்கிள் கொண்டு வந்து இடிச்சதாக காட்டுறது. அந்த இந்த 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 இடிச்ச வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு மேலே காயம் இருக்கும், இது 2 அடிக்கு கீழே இந்த காரில் காயம் இருக்கும். இந்த காயமும் இந்த காயமும் மேட்ச் ஆகாது.
அது மேல் நோக்கி ஏற்பட்ட காயமா இருக்கும், இது கீழ் நோக்கி ஏற்பட்ட காயமா
இது கீழ் நோக்கி ஏற்பட்ட காயமாக இருக்கும். இந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து நிறைய பேர் மாட்டி இந்த கிளைமே கிடைக்காம போனவங்க நிறைய இருக்காங்க. இதில் நாமக்கல்ல வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் கிளைம் எல்லாம் நிறைய பண்ணதுனால மிகப்பெரிய ராக்கெட்டை 10 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி அவங்களையெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 25-30 பேரை வந்து ரிமாண்ட் பண்ணி இன்ன வரைக்கும் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஃபால்ஸ் கிளைம் பண்ணவங்களை பற்றி. ஃபால்ஸ் கிளைம் பண்ணால் நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படின்னு தெரியாமல் அது இப்போ திருடுதல் கூட வந்து சரியான முறையில் பிளான் பண்ணணும். சரியான திட்டமிடல் இருந்தால் தானே அவன். இப்போ வட இந்தியர்கள் வரானுங்க, ஜுவல்லரி மார்ட் இவ்வளோ பெரிய ஜுவல்லரி மார்ட் இருக்குது, பின்னாடி வந்து இந்த செவத்துக்கிட்ட யாருமே வர்றதில்லை. அப்போ இந்த செவத்தை வந்து ராத்திரியில் ஓட்டை போட்டு வந்தால் இந்த பக்கம் யாருமே பார்வையாளர்கள் இல்லை, கேட்டில் மட்டும்தான் வாட்ச்மேன் இருக்கான். இந்த பக்கம் ஒரு 20-40 அடிக்கு அந்த பக்கம் அல்லது 60 அடிக்கு அந்த பக்கம் தான் இந்த காம்பவுண்ட் இருக்குது. இதில் ஓட்டை போட்டால் யாருக்கும் சத்தம் வராது, உள்ளே வந்து எடுத்துகிட்டு அவன் பாட்டுக்கு போய் சேர்ந்துறானுங்க. புரியுதா உங்களுக்கு? அவனுங்களே வந்து பல நாட்கள் வந்து பகலும் இரவும் திட்டமிட்டு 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 தான் இந்த மாதிரி கன்னக்களவு கொள்கையெல்லாம் பண்றாங்க. அப்பேற்பட்டவர்களே எங்க போய் விற்பனை பண்ணாலும் அவங்க மாட்டிக்கிறாங்க. இப்போலாம் வந்து கண்டுபிடிப்பதற்கான சாதனங்கள் அதிகமாயிருச்சு. கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி கிளைம்ல வந்து இப்போ வந்து 2 பேரும் எவிடன்ஸ் போடணும், அல்லது இவருடைய பழைய ரேஷன் கார்டு கொடுக்கணும். சரி, இப்போ வந்து இவர் வந்து பணமே வாங்கிட்டாரு, வாங்கி செலவும் பண்ணிட்டாருனாலும் இவர் வந்து இந்த நாட்டிலேயே வாழ முடியாது. இந்த நாட்டில் வாழ்ந்தா எங்கே வாழ்ந்தாலும் சுரேஷ்ங்கிற பெயரோடு இவர் வாழ்ந்தால் கண்டிப்பாக மாட்டியிருப்பார்.
கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் போலீஸ் பிடிச்சிதான்
கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் போலீஸ் மாட்டித்தான் ஆகணும், கம்பி என்னத்தான் வேணும். இந்த மாதிரியெல்லாம் வந்து விபரீதமான ஆசைக்குள் போய் இந்த காலத்து இளைஞர்கள் யாரும் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு தகவலை நம்ம நேயர்களுக்கு கொடுப்போம். அது இல்லாமல் இப்போ நண்பர்கள், இந்த இளைஞர்கள் என்ன செய்யறேன்னா, நைட் ஸ்டே போகிறோம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, ஈசிஆர் போகிறோம், நைட் ஸ்டே போகிறோம், நாளைக்கு தான் வரோம், நாளைக்கு பார்ட்டிக்கு போகிறோம், நாளான்னைக்கு தான் வருவோம், அவுட்டோர் போகிறோம், கெஸ்ட் ஹவுஸ் போகிறோம், ஈசிஆர் போகிறோம், ஓஎம்ஆர் போகிறோம், அங்கே போயிட்டு நாங்கள் நாளான்னைக்கு காலையில் தான் வருவோம் அப்படின்ட்டு இரவு நேரத்தில் போய் தங்குவதும் நண்பர்களோடு குடித்துட்டு படுத்துக்கணும்.
அவுட்டோர் போகிறோம், டூருக்கு போகிறோம்,
எந்த நண்பர் எந்த மாதிரி யோசிப்பார், எந்த விதமான ஆபத்தும் நமக்கு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலத்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வந்து கண்டவங்களோடு போய் முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் அல்லது சரியான திட்டமிட முடியாத நல்ல நண்பர்கள் இல்லாதவர்கள் எல்லாம் நம்பி போய் கண்டவர்களுக்கு போய் தங்குவதும் அது மாதிரிலாம் யோசிச்சு பண்ணுங்க, இது மாதிரியான குற்றங்களை தடுக்கலாம் அப்படின்ட்டு இது ஒரு உபயோகரமான தகவலாக நம்ம வந்து அந்த இவனுடைய டெல்லி பாபுடைய மரணத்துக்கும் நம்ம வந்து பாவம் அவங்க குடும்பத்திற்கும் நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம்.
நிச்சயமாக சார். நேர்காணலில் கலந்து கொண்டு நிறைய ஆய்வுகளோடு தரவுகளோடும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி.